Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் ஓரளவுக்கு நல்லா தான் போச்சு. என்ன பிரச்சனை நடந்தாலும் காவேரி விஜயோட அந்த அன்பு, அந்த ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பிணைப்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் கூட குறையில, ரொம்பவே அழகாக அது காமிக்கிறாங்க. அந்த ஒரு வகையில் ஒரு ஆறுதல் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு சைடு விஜய் மாமியார் ரொம்ப கோவமாக இருக்காங்கன்னு சொல்லி அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக வராரு. ஆனால் எல்லாமே வீண் தான். நீங்கள் அவளுக்கு டைவர்ஸ் கொடுத்துருங்க தம்பி, நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம், எங்களால் முடியல உங்க கூட அப்படின்ற மாதிரி நான் வெண்ணிலா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு எவ்வளோ சொல்கிறாரு. ஆனால் காவேரியோட அம்மா காது கொடுத்து கேட்குற மாதிரியே இல்லை. நீங்கள் விவாகரத்தை கொடுத்துருங்க, அது போதும் எங்களுக்கு, எங்களுக்கு இந்த தலைவலியே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக கிளம்பி போகிற விஜய் வந்து காவேரியை பார்க்கறதுக்கு தான் போகிறாரு. காவேரி ஸ்டாலில் உட்காந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. விஜயை பார்த்த உடனே தண்ணியெல்லாம் எடுத்து கொடுத்து குடிக்க சொல்கிறாங்க. வேலை பார்க்குற ரெண்டு பேரை வந்து கிளம்ப சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. உங்கள் அம்மா என்னை டைவர்ஸ் பண்ண சொன்னால் அவங்க பக்கம் தான் நிற்ப போல இருக்கு, என் பக்கம் நிற்க மாட்ட போல இருக்கே அப்படின்ற மாதிரி. அது எப்படிங்க அந்த மாதிரி செய்வேன், என்னதான் உன்னை உங்கள் வீட்டில் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலும், உனக்காக ஸ்டாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலும், நீ அவங்களுக்காக என்ன வேணால் செய்யக்கூடிய ஆள் தானே, அப்படி சொன்னாங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது கேட்டேன்னு வச்சுக்கோ, நான் கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாரு. அந்த மாதிரியெல்லாம் நான் பண்ண மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே காவேரி. ஆனால் எனக்குமே பயமாக தான் இருக்குது, நான் தற்கொலை பண்ணிக்குவேன், செத்து போயிடுவேன் அப்படின்னு ஏதாவது அம்மா சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஆப்போசிட்டாக மாறினாலும் மாறிடுவாங்க காவேரி, சொல்ல முடியாது. ஸ்ட்ராலை வந்து ஃபோக்கஸ் பண்ணி வந்த மீடியா பர்சன்ஸ்க்கு காவேரி விஜய் வந்து ஃபோக்கஸ் ஆயிட்டாங்க. பார்த்த உடனே ஓடி போய் அவங்கள வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்க. என்ன சார் நாளைக்கு உங்களுக்கு கல்யாணம் அப்படின்னு வெண்ணிலா சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே இருக்கீங்க உங்கள் மொத மனைவி கூட அப்படிங்கிற மாதிரி ஏதோ கேட்டுட்டு இருக்காங்க. விஜய் தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க அப்படின்னு சொல்லி காவேரி விட்டு தூரமாக கூட்டிகிட்டு போய், அந்த மாதிரி எதுவும் கிடையாது, அவ உளறதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது, இப்போவும் நான் என் மனைவி கூட தான் இருக்கேன், ஃபேமிலியில் ஒரு சில பிரச்சனைங்க, ஆனால் இப்போ வரைக்கும் நானும் என் பொண்டாட்டியும் ஒன்றா தான் இருக்கோம், மனசளவில் எங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்கிறாரு. மீடியா ஆளுங்க இல்லையா, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு விடுவாங்க, அது சொல்ல முடியாது. இன்னொரு பக்கம் வெண்ணிலா பேசுகிறத வந்து விஜயும் கேட்குறாரு நியூஸில். தாத்தா பாட்டிக்கு ரொம்பவே கோவமாகறாங்க. ராகினியை கூப்பிடுறாரு. ராகினி எங்கே அஜய் அப்படின்ற மாதிரி, நான் என்னவோ நல்லவ அப்படிங்கிற மாதிரியே பில்டப் கொடுக்குறாங்க, நம்பிடுவாங்க அப்படின்ட்டு. எல்லாமே தான் விஜய்க்கு தெரியுமே, அதனால அரைகிற அளவுக்கு போகிறாரு. கரெக்டாக அஜயோட என்ட்ரி. பொண்டாட்டி அடிக்க போன உடனே கோவம் பொத்துக்கிட்டு வருது. அவ பண்ணுற வேலைக்கெல்லாம் கொன்று போடணும், ஆனாலும் விஜய் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. அஜய் வந்தாச்சு, வாங்க சார் வாங்க, இந்த அடி உங்களுக்கு விழ வேண்டியது தான், வந்து வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி.
ரொம்ப டென்ஷனாக இருக்காரு. இதுக்கு மேலேயும் நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு நாளைக்கு எபிசோடில் துரத்தி விட போகிறாரு. அது ஒரு ஆறுதல் அப்படின்னு சொல்லணும் ரசிகர்களுக்கு. ஏன்னா இந்த காரியத்தை எப்பயோ செஞ்சுருக்கணும் விஜய், பொறுத்திருந்து இப்போ செய்கிறாரு அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷம்தான். நீ பண்ண வேலையெல்லாம் எனக்கு தெரியாதா அப்படின்னு விஜய் கேட்கும்போது மூஞ்செல்லாம் மாறுது. அவள் கஷ்டப்படணும்னு தான் நினச்சேன், ஆனால் நீங்கள் அசிங்கப்படணும்னு நான் என்றைக்குமே யோசிச்சதில்லை அப்படின்னு என்ன நல்லவ மாதிரி பேசுகிறம்மா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி அப்கமிங் எபிசோடும் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக வரும் அப்படின்றது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.